இந்த டுடோரியலில் உங்கள் வட்டு வலை பலகத்திலிருந்து தெளிக்கும் எச்சத்தை நிர்வகிக்க நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் உங்களுக்கு காண்பிப்போம். கோரிக்கைகள் தாவலுக்குச் செல்வதன் மூலம் தொடங்கவும். இங்கே உள்வரும் தெளிப்பு கோரிக்கைகளின் முழுமையான பட்டியலை காண்பீர்கள். உங்கள் கவனம் தேவைப்படும் கோரிக்கையின் விவரங்களை காண அதன் மீது கிளிக் செய்யவும். கோரிக்கையை ஏற்க ஏற்றுக்கொள் பொத்தானை கிளிக் செய்யவும். விவசாயியுடன் கூடுதல் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கான கோரிக்கையில் நீங்கள் கருத்துக்களைச் சேர்க்கலாம். ஒரு பைலட்டை ஒதுக்க ஒதுக்கப்பட்ட பைலட் பெயருக்கு அருகிலுள்ள மாற்று பொத்தானை கிளிக் செய்யவும். கீழ்தோன்றும் பட்டியலில் இருந்து ஒரு பைலட்டை தேர்ந்தெடுத்து பின்னர் ஒதுக்கு என்பதை கிளிக் செய்யவும். தள்ளுபடி புலத்திற்கு அடுத்துள்ள மாற்று பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் தள்ளுபடியை வழங்கலாம். தொகையை உள்ளிட்டு அதைச் சேமிக்க புதுப்பி என்பதை கிளிக் செய்யவும். கோரிக்கையை மீண்டும் திட்டமிட மீண்டும் திட்டமிடு பொத்தானை கிளிக் செய்யவும். ஒரு காரணத்தை தேர்வு செய்து புதிய தெளிப்பு தேதியை தேர்ந்தெடுத்து உறுதிப்படுத்த மீண்டும் திட்டமிடு என்பதை மீண்டும் கிளிக் செய்யவும். கோரிக்கையை தற்காலிகமாக இடைநிறுத்த வேண்டும் என்றால் நிறுத்தப்பட்டுள்ளது என்பதை கிளிக் செய்து காரணத்தை தேர்ந்தெடுத்து சரி என்பதை கிளிக் செய்யவும். ஒரு கோரிக்கையை ரத்து செய்ய ரத்து செய் பொத்தானை கிளிக் செய்து ரத்து செய்வதற்கான காரணத்தை வழங்கி ரத்து செய் என்பதை கிளிக் செய்து இறுதி செய்யவும். டிஎஸ்பி வலை பலகத்தில் ஒரு கோரிக்கையை நிர்வகிக்க நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் இவைதான். BhuMeet உடன் திறமையாகவும் கட்டுப்பாட்டிலும் இருங்கள்.